இதுதான் எங்கள் வீட்டோட சிம்பிள் தீபாவளி சாப்பாடு.
இதோட இதை நாலாவது வீட்டுக்கோ அஞ்சாவது வீட்டுக்கோ போய் கொடுத்துட்டு வரேன். போகிறதுக்கே சோம்பேறித்தனமாக இருக்கும் போகணுமான்னு. ஆனால் சின்ன வயசில் வந்து இதான் வந்து அப்படியே ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும். நம்ம போட்ட ட்ரெஸ்ஸை எல்லார் வீட்டுக்கும் போய் காட்ட போகிறோம், எல்லாரும் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, எப்போ எப்போன்னு இருக்கும். ஆனால் இப்போலாம் பயங்கர போர் அடிக்குது. ஹாப்பி தீபாவளிமா. சொல்லு.
சொல்லுன்னா ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
வெக்கலாம் பண்ற. சரி, உனக்கு தீபாவளின்னு சொன்னது என்ன ஞாபகத்துக்கு வருது?
எனக்கு தீபாவளின்னு சொன்னோன்னா சின்ன வயசு ஞாபகம் தான் வருது. சின்ன சரி சரி சரி, அது கட் பண்ணிடு.
வருது அப்படின்னு ஏன் சொல்ற?
ஆ.
ஏன் ஒழுங்கா சொல்லு.
சின்ன வயசுல நாங்கள்
இரு, நான் சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லு.
சரி, நீ தானே அப்புறம் என்ன கேட்ப நீ பார்த்தா.
நான் கொஸ்டின் கேட்கறதுக்கு முன்னாடி நீ ஆன்சர் சொன்னா.
சரி சரி சரி, சொல்லு.
தீபாவளின்னு சொன்னதும் உனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னு கேட்டேன்.
எனக்கு சின்ன வயசுல நாங்கள் தீபாவளி கொண்டாடின ஞாபகம் வருது. சின்ன வயசுல புது ட்ரெஸ்ஸை பார்த்தா எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். அப்போல்லாம் எப்படி வாங்குவாங்க? அப்போல்லாம் வந்து தீபாவளி தான் துணி எடுப்பாங்க.
இருக்கே.
அதனால தீபாவளினா துணி புது புது ட்ரெஸ் போட்டுக்கணும், பட்டாசு வெடிக்கணும், மருதாணி போட்டுக்கணும், வளையல் எல்லாமே புதுசாக வாங்கி தூக்கமே வராது நைட்டெல்லாம். ஒரு வாரத்துக்கு தீபாவளி தீபாவளின்னு தூக்கமே வராது. அப்போல்லாம் வந்து
அங்க யாரு உங்க அப்பா நிக்கிறாரா பார்த்து பேசின்னு இருக்க? எங்க பாரு.
எங்கள் அப்பா அம்மா பார்த்து பேசுகிறேன்.
சரி சொல்லு.
எங்கள் அப்பா அம்மா தான் நல்லா செய்தாங்க எங்களுக்கு. அப்போல்லாம் வந்து தீபாவளினாலே ரொம்ப எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கும். இப்போ இருக்கிறவங்க எப்போ வேணாலும் ட்ரெஸ் எடுத்துக்கிறாங்க, எப்போ வேணாலும் கறி மீன் இது சிக்கன் மட்டன் வாங்கி சாப்பிட்றாங்க. அப்போல்லாம் தீபாவளிக்கு ஒரு தான் செய்வாங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. காலையில் 6 மணிக்கெலாம் சாப்பிட்ருவோம். எங்கள் வீட்டிலலாம் 4 மணி 3 மணிக்கே எங்கள் அம்மா எழுந்து சமைப்பாங்க. அப்பயே எனக்கு காலையிலேயே நான் எழுந்து நான் தான் மொதல் எங்கள் வீட்டில் குளிப்பேன். குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணின்னு சாப்பிட்டுட்டு படாசு வெடிப்போம். ஜாலியாக இருக்கும்.
இப்போ நாங்கள் பிறந்ததுக்கு அப்புறம் தீபாவளி எப்படி இருந்தது?
இவங்க இப்போ நீங்கள் பிறந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கணும். உங்களுக்கு காலையில் எழுந்ததும் குளிக்க ஊற்றி மேக்கப் போட்டு ட்ரெஸ்ஸு போட்டு சாமி கும்பிட்டு சாப்பாடு போட்டு அதுக்கப்புறம் போய் விளையாடுவீங்க பட்டாசு வெடிச்சிக்கிட்டு. உங்களுக்கு ட்ரெஸ் பண்ணி பார்க்கறதுல எனக்கு சந்தோஷமாக இருந்தது.
அவ்வளோதான் உன் தீபாவளி.
ஆமாம், இப்போ வந்து எனக்கு வேலை செய்யவே முடிய மாட்டேங்குது தீபாவளி வந்தால்.
எல்லாத்தையும் ஒப்பிச்சிட்டியா? மனப்பாடம் பண்ணதெல்லாம்.
மனப்பாடம்லாம் பண்ணலை, அப்படியே தான் பேசினேன். இப்போ வந்து தீபாவளினாலே கஷ்டமாக இருக்குது வேலை செய்யறதுக்கு.
வேலைக்காரி வச்சுக்கலாம்.
வேலைக்காரி வச்சுக்கலாமா? சரி வச்சுக்கலாம்.
உன் புருஷனை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லு.
எங்கள் புருஷனை பற்றி என்ன சொல்கிறது? அவர் வந்து சம்பாதிப்பார், பட்டாசு வாங்கி தருவார், ட்ரெஸ் எடுக்க காசு கொடுப்பாரு, எல்லாம் செய்வார்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. எங்கள் வீட்டில் வந்து சிம்பிளான அழகான ஒரு தீபாவளி வந்து செலிப்ரேட் பண்ணோம். அது என்ன அப்படின்னா, நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி எழுஞ்சி உக்காந்துக்கிட்டு இருக்கோம். என்ன தினமும் அதை தான் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலாக புது ட்ரெஸ்ஸு, கொஞ்சம் மேக்கப்லாம் பண்ணிட்டு நாங்கள் வந்து தூங்கி எழுஞ்சிருக்கோம். அவ்வளோதான், வேறு எதுவுமே பண்ணலை. ஏன்னா வந்துட்டு தீபாவளி தானே, நார்மலாக இருக்கிறோம், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி. ஹலோ ஆல், எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் ஒரு சிம்பிளான அழகான தீபாவளியை வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். அந்த சிம்பிளான அழகான தீபாவளி என்ன தெரியுமா? நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி எழுஞ்சோம். வழக்கமாக நீங்கள் இதான பண்ணுறீங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. ஆனால் வழக்கமாக அதான் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக புது ட்ரெஸ்ஸு, கொஞ்சம் மேக்கப்லாம் பண்ணி நல்லா தூங்கி எழுஞ்சிருக்கோம். வேறு எதுவுமே பண்ணலை. எனக்கு தீபாவளி அப்படின்னு சொன்னதுமே வந்துட்டு என்ன ஞாபகம் வரும்னா, தீபாவளிக்கு முந்தின நாள் நைட்டு வந்து எங்கள் அப்பா பட்டாசு பாக்ஸ் வாங்கிட்டு வருவார். அது முன்னாடி வரைக்கும் எவ்வளவோ அழுது கேட்டிருப்பேன், எவ்வளவோ கேட்டிருப்பேன், வாங்கிட்டு வர மாட்டார். ஆனால் தீபாவளிக்கு முந்தின நாள் தான் வந்து எங்கள் அப்பா அதை வாங்கிட்டு வருவார். எப்படா அந்த 8 மணி ஆகும், எப்படா எங்கள் அப்பா வருவார், எப்படா அதை பிரித்து பார்க்கலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். வந்ததும் பிரித்து பார்த்தோன்னா அதில் வந்து அந்த பாம்பு மாத்திரைன்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதை கொளுத்திட்டு எங்கள் வீட்டில் தீபாவளி வந்துருச்சின்னு சொல்லி ஜாலியாக இருப்பேன். ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலலாம் வந்து தீபாவளிக்கு 1 வீக் முன்னாடியே வந்து வாங்கிடுவாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் பண்டு போடுவாங்க. அதனால் வாங்கி என்னை வந்து வெறுப்பேற்றிக்கிட்டு இருப்பாங்க. நான் வீட்டுக்கு வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருப்பேன், எனக்கு வாங்கி தர மாட்டிங்களா, இதெல்லாம் பண்ண மாட்டீங்களான்ட்டு. இது மாதிரி நிறைய இருக்குது. அதில் ஒன்று வந்து இந்த மெகந்தி. எனக்கு மெகந்தி போடுறதுனா அந்த வயசில் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து பர்த்டேக்கு போடுவேன். அப்புறம் வந்து என்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எனக்கு மெகந்தி போடணுன்னு பிடிக்கும். எங்கள் அம்மாவுக்கு வந்து போட தெரிஞ்ச ஒரே டிசைன் வந்து இந்த நடுவில் வந்து இது வச்சு இங்கெல்லாம் வந்து போடுவாங்கல்ல, அந்த ஓல்டு டிசைன், அதான் வந்து எங்கள் அம்மாவுக்கு தெரியும். எனக்கு வந்து மாடர்னாக பூலாம் வரையணும், மெகந்தி இப்போ பண்ணுறாங்களே போடுறாங்களே, ஸோ அந்த மாதிரி போடணுன்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனால் வந்து அது எங்கள் அம்மாவுக்கு தெரியாது. எங்கள் தெருவில் வந்து ஒரு 2-3 அக்கா வந்து அதை போடுவாங்க. அவங்க கிட்ட போய் எங்கள் அம்மா கேட்டுட்ருப்பாங்க, நீங்கள் ஃப்ரீயாக என் பொண்ணுக்கு வந்து போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருப்பாங்க. போய் நானும் போய் அழுந்துட்டு அவங்க போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன். எங்கள் அம்மா போய் மறுபடியும் கேட்டு பக்கத்துலேயே உட்காந்து போட்டு விட்டு போட வச்சு கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ அதெல்லாம் அப்போ வந்து ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும். இப்போ எல்லாமே கிடைக்கிதுன்றதுனால எனக்கு அந்த எக்ஸைட்மெண்ட்டும் இல்லை, ஒரு ஹாப்பினஸும் இல்லை. நம்ம நினச்சா ட்ரெஸ்ஸு போட போகிறோம், புது ட்ரெஸ்ஸு நினச்சா வந்து மெகந்தி போட்டுக்க போகிறோம். இதில் என்ன ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் அப்படி தான் இருக்கா அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாள் முழுக்க சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா தூங்கியே இந்த தீபாவளியை ஓட்டிட்டேன். ஆனால் இருக்கிற இந்த ஒரு கொஞ்ச நேரம் இந்த நைட் பட்டாசுலாம் வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லி லைட்டாக கொஞ்சம் ஒரு மூலையில் ஆசை எட்டி பார்த்துருக்கு. ஸோ வெடிக்கலாம் வாங்க.
கொஞ்சம் மேல தூக்கு. ஆ, வெஸ்ட் ஓடணும் நம்ம பின்னாடி.
ஆ, இந்தா நவுந்து வா, இந்தாண்ட நவுந்து வா, நவுந்து வா. இன்னும் கொஞ்சம்
என்னம்மா பண்ற?
தனியா தனியா வேணும் நீ.